வரலாற்று சிறப்பு வாய்ந்த செஞ்சிக்கோட்டையில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி அப்பகுதி மக்களின் பல்லாண்டு கோரிக்கையான ரோப் கார் சேவையை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது. அது பற்றிய சிறப்பு தொகுப்பை தற்பொழுது காணலாம்.
தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னர்களின் சரித்திர அடையாளமாக கம்பீரத்துடன் நிமிர்ந்து நிற்கிறது இந்த செஞ்சிக்கோட்டை. 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டமைக்கப்பட்ட இந்த கோட்டை தர்பார் மண்டபம், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், தானிய களஞ்சியங்கள், வெடிமருந்து கிடங்கு, மதில் சுவர், அகழி என சகல அம்சங்களோடு திகழ்கிறது. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையை காண கடந்த காலங்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வருவதுண்டு. ஆனால் போதிய பராமரிப்பு இல்லாததால் சுற்றுலா பயணிகளின் வருகை மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. கோட்டை சுவர் சிதிலமடைந்து அதில் மரம், செடி, கொடிகள் வளர்ந்து காட்சியளிக்கிறது. மதில் சுவரை சீரமைக்கும் பணியை தொல்லியல் துறை தொடங்கினாலும் அவை மாத கணக்கில் மந்தமாக நடப்பதாக குமுறுகிறார்கள் அப்பகுதி மக்கள். ரோப்கார் வசதி இல்லாததால் வரலாற்று அழகை காண வரும் சிறுவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஏமாற்றமே மிஞ்சுகிறது.
கோட்டைக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க. இப்போ பள்ளி மாணவர்கள் வெளிநாட்டுலேருந்து வராங்க, நிறைய பேர் வராங்க. எந்த வித இதுவும் டெவலப்மெண்ட்டு தெரியல. ஆனால் ஒரு சில இதெல்லாம் செய்கிறாங்க, அது ரொம்ப மந்தமாக இருக்குது. இன்னும் நல்லா செஞ்சால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து சிறு பிள்ளைங்கள்லாம் நிறைய வராங்க. இங்கே வந்து இந்த இது போடலாம், படகு இது போடலாம், ரோப் கார் திட்டம் போடலாம். ரோப் கார் திட்டம் போட்டால் அந்த மலையெல்லாம் ஏறி ஏறி பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சுற்றி பூங்காலாம் போட்டு நல்லா டெவலப் பண்ணலாம். பிள்ளைங்கள் வந்து விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு இதெல்லாம் போடலாம். பழைய இருக்கிறத தவிர புதுமையாக எதுவும் இன்னும் புகுத்தலை.
தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த கோட்டையை பழமை மாறாமல் அழகுறச் செய்ய இதுவரை எந்த முயற்சிகளும் எடுக்கவில்லை என்பதுதான் இப்பகுதி மக்களின் கவலையாக உள்ளது. முறையான சாலை, குடிநீர், பூங்கா உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தினால் கோட்டை இதே கம்பீரத்துடன் இன்னும் பல நூற்றாண்டுகள் நிலைக்கும் என்கிறார்கள் மக்கள்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சிக்கோட்டையில் விளையாடாத இடம் இல்லை. சின்ன வயசுலேருந்தே அங்கே போனால் குளம், இந்த பக்கம் போனால் ஆயிரங்கால் மண்டபம், உள்ளே போனால் கோட்டை, சுற்றி விளையாடாத இடமே இல்லை. ஆனால் நான் சின்ன வயசில் இந்த கோட்டையில் என்ன பார்த்தனோ, எனக்கு ஏஜ் வந்து 40 ஆகுது. அப்போ இருந்து இந்த 40 ஆண்டு காலமாக இந்த கோட்டை இப்படியே தான் இருக்குது. இந்த சாலைகள் மட்டும் எப்போவாவது கொஞ்சம் போடுவாங்க. அது கொஞ்சம் ஒரு மழைக்கு அதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து அந்த சாலையே இருக்காது. ஒரு அவங்களால போய் குழந்தைங்களை வச்சுட்டு விளையாட முடியாது, இறங்கி நடக்க முடியாது, ஒரு தண்ணீர் வசதி கிடையாது.
புகழ்பெற்ற இந்த செஞ்சி கோட்டையை பாரம்பரிய நினைவு சின்னமாக அறிவிக்க கோரி இந்திய கலாச்சாரத்துறை மூலம் யுனெஸ்கோவுக்கு இந்த ஆண்டு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதனால் இனியாவது போதிய பராமரிப்புகளை மேற்கொண்டு கோட்டையை பாதுகாக்க வேண்டுமென செஞ்சி சுற்றுவட்டார மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
சன் செய்திகளுக்காக செஞ்சி செய்தியாளர் ஆல்ட்ரின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.